Karuvadu kulambu அப்படின்னாலே மேக்சிமம் எல்லாருக்கும் பிடிக்கும். இன்னைக்கு புளிப்பு, உரப்பு, இனிப்பு மூணும் கரெக்டான அளவுல கலந்த கணக்கச்சிதமான சுவையில ஒரு கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத பார்ப்போம் வாங்க.
நெத்திலி மீன் கருவாடு, இதை குச்சி கருவாடுன்னு கூட சொல்லுவாங்க. இதை எடுத்து 10 நிமிஷம் தண்ணியில் நல்லா நனைய வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு தேவையான புளியை அரிசியில் உள்ள தண்ணியில் ஊற வச்சுட்டு மிளகா வத்தல், ஜீரகம், தேங்காய், வெங்காயம் இதோட ஒரு தக்காளியும் சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சி வச்சுக்கணும். குக்கரில் எண்ணெய் காஞ்சதும் கடுகு பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா செவக்க வதக்கிட்டு பூண்டு, தேங்காய்ச்சில், கருவாடு இதையும் ஒவ்வொன்றா போட்டு நல்லா வதக்கி அரைச்சி வச்சிருக்கிற மசாலா, மஞ்சள் தூள், உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கரைச்சி வச்சிருக்க புளிக்கரைசலை சேர்த்து அரை டீஸ்பூன் ஜீனி இல்லைன்னா வெல்லம் சேர்த்து குக்கர்ல 2 சத்தத்துக்கு வச்சு இறக்குனா மணமான சுவையான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிருங்க.
பச்சை மிளகாய், பெர்ஃபெக்டான ஒரு கருவாட்டு குழம்பினுடைய சுவை இப்படி தாங்க இருக்கும். நீங்களும் இது போல செஞ்சு பார்த்துட்டு சுவை எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.